ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி கிரக நிலவரங்கள் எதை மாதிரி எல்லாம் பலனை கொடுக்க போகுது, அதிலிருந்து என்னென்ன சிறப்பு பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் எதுவும் கிடையாதுங்க. அப்படியே தான் கஷ்டமாகவே போயிட்டுருக்கும். ஒரு மாறுதலே இல்லாமல் நிறைய இடத்துல கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னைக்காவது மாறிடாதா, எதுலையாவது நம்ம ஜெயிச்சிட மாட்டோமான்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டே இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள். நல்ல எண்ணமும் நல்ல சிந்தனையும் உடையவர்கள் தாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். யாருக்கும் எந்த கஷ்டமும் செய்ய மாட்டாங்க, எந்த துரோகமும் செய்ததில்லை. ஆனால் இப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் கடைசியில் இப்படி கஷ்டப்படுறாங்களேன்ற மாதிரி இருக்கும். காரணம், அவங்க தெரியாமல் செய்த சில தேவையில்லாத விஷயந்தான். யார் கூடலாம் பழகக்கூடாதோ அவங்க கூடலாம் பழகியிருப்பாங்க. இவங்களுக்கு நல்லது சொல்கிறதா நினச்சிக்கிட்டு நிறைய பேர் இவங்க வருவாங்க. அதெல்லாம் இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம நல்லதானே சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்குவீங்க. நிச்சயமாக நீங்கள் நல்லது சொல்கிறவங்க உங்கள் கூட இல்லைங்க. அப்படி இருந்து இருந்தால் இந்த நேரத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி கஷ்டம்லாம் பட்டிருக்க மாட்டீங்க. பிரச்சனைன்னு ஒன்று வந்தாலே உங்கள் சரி பண்ணி விடுறதுக்கு ஆள் கிடையாது. தப்பு நடந்துச்சுன்னு சொல்லி ஆலோசனை சொல்கிறது கூட உங்களுக்கு ஆள் இல்லை. அதோட விளைவு தான் இன்றைய வரைக்கும் கஷ்டன்றது. சாதாரண கஷ்டம் கிடையாதுங்க. நிறைய இடத்துல அவமானங்களை சந்திக்கிறது, நிறைய இடத்துல மன உளைச்சல் ஏற்படுத்தி விட்டுருப்பாங்க. உங்கள் முதுகில் குத்துனவங்க தான் அதிக பேர். நேராக பேசி ஏதாவது நேராக சண்டை போட்டால் கூட நம்ம வந்து சமாளிச்சுக்கலாம். ஆனால் பின்னாடி பேசுறது, பின்னாடி எல்லாமே செய்யறது, உங்களோட வளர்ச்சியை தடுத்ததே பார்த்தீங்கன்னா உங்கள் நேர்கொண்டு வந்து அவங்க செய்யலைங்க. பின்னாடி இருந்து எல்லா வேலையும் பார்த்து உங்களை தோக்க வச்சுட்டாங்க. நிறைய இடத்துல நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சதுக்கு காரணமே அதுதான். யாரெல்லாம் சரின்னு நீங்கள் நினச்சிங்களோ அத்தனை பேரும் தவறாக இருந்திருப்பாங்க. நல்லது சொல்கிறதுக்கு ஆள் கிடையாது. அவங்க உங்களுக்கு ஒரு நல்லதுன்னு மட்டும் ஏதாவது ஒன்று செஞ்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த நேரத்துக்கு நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க, எந்த கவலையுமே இல்லாமல் இருந்திருக்கலாம். வாழ்க்கை மாற்றத்தை எவ்வளோ கிரகங்கள் உங்களுக்கு நல்ல இடத்துல வந்திருந்தாலும் உங்களால் மாற முடியாத காரணம் அதுதான். கூட இருந்தே உங்களுக்கு குழி பறிச்சவங்க நிறைய பேர். சூழ்ச்சி வலையிலேயே நிறைய இடத்துல உங்களை மாட்டி மாட்டி வச்சுட்டாங்க. சூழ்ச்சி தான் உங்கள் வாழ்க்கை பூராவே சூழ்ச்சியிலே தான் இருக்கிறீங்க இப்போ வரைக்கும். என்னைக்கு இதுக்கெல்லாம் மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களா? இப்போ உங்களுக்கு அதற்கான காலகட்டம் வந்துருச்சுங்க, நல்லா இருக்குது. ஆனால் அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்? ஏற்கனவே நடந்த தவறுகளை எல்லாம் இப்போ செய்யக்கூடாது. எல்லாரையும் விட்டு முடிஞ்ச வரைக்கும் விலக பாருங்கள். யாரெல்லாம் உங்களுக்கு துரோகம் பண்ணாங்களோ அவங்கள விட்டு விலகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க கூடயே கடைசி வரைக்கும் பயணம் பண்ணுன்றது நீங்கள் வந்து திருப்பியும் தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்புகளை தாங்க அவங்க ஏற்படுத்தி விடுவாங்க. என்றைக்கும் அவங்க உங்களுக்கு ஒரு நல்லது செய்ய போகிறவங்களே கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை எப்படி போராடி வாழறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் ஏதோ நடந்துட்டுருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறீங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, எந்த காரணமும் கிடையாது. எல்லாமே சரியாக தான் இருக்குது. ஆனால் உங்கள் கூட இருக்கிறவங்க மட்டும்தான் சரியில்லை, உங்களுக்கான அமைப்புகள் மட்டும்தான் சரியில்லாமல் இருக்குது. எது சொன்னாலும் ஏன் கேட்குறீங்க நீங்கள்? அவங்க எது சொன்னாலும் கேட்டுக்குவீங்க. அதை செயல்படுத்தி தான் நிறைய இடத்துல பொருளாதார விரயத்தை ஏற்படுத்தியிருப்பீங்க. இன்னைய வரைக்கும் தலை தூக்க முடியாத காரணம் தான்.
நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் ஒன்றுமே இல்லாமல் போயிருப்பாங்க, தொழில் இல்லாமல் போயிருப்பாங்க, குடும்பம் இல்லாத நிறைய பேர் போயிருப்பாங்க, நிறைய இடத்துல நிறைய சிக்கல்களை சந்திச்சிருப்பாங்க. சந்தோஷன்றது வாழ்க்கையில் இல்லவே இல்லைன்ற மாதிரி அவங்க இவ்வளோ நாள் உணர்ந்துக்கிட்டு இருக்காங்க. பல ஆண்டுகால பிரச்சனைங்க இது, இன்றைக்கோ நேத்திக்கோ கிடையாதுங்க. அது ரொம்ப வருஷங்களாகவே இவங்க கஷ்டத்தையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு மாறுதல் கிடைக்கிது. கிரக நிலவரம் நல்லா இருக்குதுங்க. ஆனால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டு அதன்படி வாழ்க்கையை மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். உங்களை மட்டும் நீங்கள் நம்புறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யாரையும் நம்பாதீங்க. யாரும் உங்களுக்கு சரியான ஆலோசனை சொல்ல போகிறது கிடையாது. உங்கள் கூட இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்லது பண்ணிட மாட்டாங்களா நம்புறீங்க. நிச்சயமாக நல்லது பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு நல்லது நடந்த உடனே உங்களை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. தூக்கி போட்டு போயிட்டா கூட பரவாயில்லைங்க, அசிங்கப்படுத்தி விட்டுட்டுல போகிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் உங்களுக்கு வலிகளை கொடுத்து விட்டு போகிறாங்க. இதெல்லாம் தேவையில்லாதது உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் தேவையே இல்லை. அவ்வளோ நல்ல குணங்கள் இருந்தும் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா இதை மாதிரி ஆட்களால் தான். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, நல்லா இருப்பீங்க. இனி வருங்காலங்கள் உங்களுக்கான காலம்தான், ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆனால் சரியாக நடந்துக்கிட்டால் சிறப்பாக இருக்கலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. குரு உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. இவ்வளோ நாளாக கொஞ்சம் சரியில்லாமல் இருந்த குரு இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வர்றார். நிறைய நன்மைகளை செய்ய போகிறார். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். முதல்ல இது குரு உங்களுக்கு சிறப்பாக வர்றதே பெரிய விஷயம். கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் குரு உங்களுக்கு சிறப்பாக வரார். நிறைய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். இது வரைக்கும் எனக்கு தொழிலே இல்லை, வேலை இருந்த வேலையை விட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கும், மாறுதல் ஏற்படும். செய்யக்கூடிய வேலையில் அத்தனையிலையும் வெற்றி அடையலாம். பொருளாதார மாற்றம், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுது, வளர்ச்சி, லாபம் எல்லாம் கிடைக்கும் போது அப்புறம் என்னங்க, சந்தோஷம்தான் வாழ்க்கையில். கவலைப்படாதீங்க, நிச்சயமாக மாறுதல் உங்களுக்கானதாக இருக்குது. திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க. இப்போ வந்து யாரெல்லாம் வரன் தேடிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு வயதாகுது, இன்னும் எனக்கான பொருத்தமான வரன் கிடைக்கலன்றவங்களுக்கு இப்போ வரன் கிடைச்சிருங்க. திருமணம் நடந்தேறிடும். இந்த குரு பெயர்ச்சி வந்து குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு திருமணம் பாக்கியம் உண்டாகுது. அடுத்தது குழந்தை பாக்கியமும் உண்டாகுது. குழந்தை இல்லாமல் நிறைய பேர் தவிச்சிட்டு இருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரரில் நிறைய பேர் இந்த பிரச்சனையில் அவஸ்தைப்படுறாங்க. இது எல்லாமே சரியாயிடுங்க. கவனமாக இருந்தால் மட்டும் போதும். எதுக்கும் நீங்கள் கலங்காமல் கவனமாக மட்டும் இருங்க, நிதானமாக இருங்க. நிச்சயமாக மாறுதல் உங்களுக்கானதாக இருக்குது. நல்ல முன்னேற்றமான காலந்தாங்க இது. பிரிந்து இருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதோ சின்ன சின்ன வாக்குவாதம், சின்ன பிரச்சனை, மனசு கஷ்டம், இதனால் நிறைய குடும்பங்களில் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் இதுக்கு நிறைய நடந்திருக்கும். ஏன்னா கோவப்பட்டு நிறைய வார்த்தைகளை விட்டுருப்பீங்க. நீங்கள் தெரியாமல் விட்டுறது தான், ஆனால் பிரச்சனையாக இருக்கும். இது எல்லாமே மாறப்போகுதுங்க. இப்போ நீங்கள் அமைதியாக இருப்பீங்க, அமைதியை தேட ஆரம்பிச்சிருக்கீங்க.
ரொம்ப மாறுதல் உங்ககிட்ட தெரியும், உங்களுக்கே தெரியும், மற்றவங்களுக்கும் தெரியும். அதனால் இப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலத்தில் நல்லா சேருவீங்க, நல்லபடியாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருக்கலாங்க. கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நினச்சி வருத்தப்படாதீங்க. பின்னோக்கி பார்க்குறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. ஏற்கனவே நடந்த பிரச்சனையை எடுத்து வச்சு எடுத்து வச்சு இங்கே பேசிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருந்தால் நல்லா இருக்காது. புதுசாக என்ன நடக்க போகுது அதை மட்டும் பாருங்கள். பழசெல்லாம் விட்டுடணும். பழசை பிடிச்சிக்கிட்டே இருந்தால் காலத்துக்கும் முன்னேறவே முடியாதுங்க. கடைசி வரைக்கும் கஷ்டம்தான். அதனால் பழசை பேசுகிறத நிறுத்திட்டு புதிய வாழ்க்கைக்கு முயற்சி மட்டும் பண்ணுங்கள், நிச்சயமாக மாற்றம் ஏற்படுதுங்க. அடுத்தது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. விருச்சிகத்துக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய், இவர் நல்லா இருக்காருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பாக்கியம் உண்டாகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக ஒரு ரத்த பந்த உறவுகள் உங்ககிட்ட அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்திருப்பாங்க. தேவையில்லாமல் சண்டை பிரச்சனை இப்படி இருந்திருக்கும். இப்போ அவங்க தன்னால் வந்து பேசுவாங்க, உங்களுக்கு நிறைய நல்லதை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. மன மனசுக்குள்ளே இருந்த பாரம்லாம் குறைய போகுது. செவ்வாயால் இது நடக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாரு. உங்களுக்கு நிறைய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். பொருளாதார வரவு இருக்கும். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இப்போ அது சரியாகுங்க. தன்னால் வரும், நீங்கள் கேட்கக்கூட வேணாம், எல்லாமே சரியாக போகுது. சரியான அமைப்பில் இருக்கும் பொழுது நிதானத்தை மட்டும் கடைபிடிங்க. வராங்கன்னா உடனே சண்டை போடாதீங்க, பேசாதீங்க. அவங்க ஏதாவது தேவையில்லாமல் மற்றவங்க பேசினா கூட அந்த இடத்துல நிதானத்தை நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கன்னா போதும், உங்கள் பேரில் கெட்ட பேரே வராது. பேசுகிறவங்க தான் தப்பானவங்களாவாங்க. ஆனால் அவங்க அத்தனை தப்பும் பண்ணியிருப்பாங்க, ஏதோ ஒரு வார்த்தையை விட்டுருப்பீங்க, அதை பிடிச்சிக்கிட்டு உங்களையே தப்பானவங்கன்னு சொல்லிடுவாங்க. இதெல்லாம் பார்த்து ஜாகிரதையாக இருந்துட்டா போதுங்க. காலம் சரியான அமைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. விருச்சிக ராசிக்கு சூரியன் கொஞ்சம் சரியில்லைங்க. சூரியன் சரியில்லாதது கொஞ்சம் உங்களுக்கு வளர்ச்சி குறைய ஆரம்பிக்கும். சரியான வளர்ச்சி ஏற்படாது. தொழிலில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதே போல் உங்கள் பேரையும் புகழையும் கெடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரோ செய்த தவறுக்கு உங்கள் பேரில் பழி வர வாய்ப்பு இருக்குது. சூரியன் சரியில்லாததால் இதுதான் நடக்கும். அதே போல் குலதெய்வத்தோட அருள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியமாக பிடிச்சின்னு தினம்தோறும் மனதளவில் வழிபாடு செய்யுங்க, அருள் குறையாது. அவங்க அவங்க அருள் இருந்தால் மட்டும்தாங்க மற்ற தெய்வமே வேலை செய்யும். அதனால் குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டே இருங்க. முடிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது சூரிய பகவான் உங்கள் பக்கத்தில் நல்ல பலனை கொடுக்க ஆரம்பிச்சிருவார். வேலை சுமை ஏற்படுங்க. அதே போல் சூரியன் கொஞ்சம் சரியில்லாத இடத்துல இருக்கிறதுனால நிறைய வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதற்கான பலன் கூட உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நிறைய பலுவாக இருக்கும், தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பேர் வேறு யாராவது வாங்கிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது சரியான அமைப்பு ஏற்படும். சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள் தினந்தோறும் காலைல ஏஞ்சி. சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா போதும், எந்த பிரச்சனையும் வராது. இந்த காலகட்டத்திலையும் நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் நல்லா இருப்பாங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. தினந்தோறும் சூரிய பகவானை வந்து நமஸ்காரம் பண்ணுவாங்க, முருகர் கோவிலுக்கு போவாங்க. முருகன் வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்புங்க. முருகன் வழிபாடு இதை மாதிரி சில விஷயங்களை அவங்க தொடர்ந்து பண்ணும் பொழுது எந்த கிரகத்தோட பலனும் நல்ல பலனாக இருக்குமேக்கோசரம் தப்பான பலனாக மாறாது. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க, சரியாயிடும்.
அடுத்தது புதன் பகவான் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. புதன் வந்து இப்போ இந்த கிரகத்தில் புதன் வந்து நல்ல அமைப்பில் இருக்கார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நிதானமாக செயல்படுவீங்க. இவ்வளோ நாளாக எடுத்தேன் கவுத்தன் பேசுறதுலேருந்து செயல்படுறதுலேருந்து எல்லாமே ஜாஸ்தியாக இருந்துச்சு. எதை செய்தாலும் உடனே அள்ளி கொட்டிடுவீங்க. பொருள் கொடுக்குறதா இருந்தாலும் வேக வேகமாக எடுத்து கொடுத்துருவீங்க. பேசினாலும் திடீர்னு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. ஆனால் இப்போ எல்லாத்தையும் நிதானப்படுத்துகிறார் புதன் பகவான். உங்களை ரொம்ப அமைதியாக்குவார், யோசிக்க செய்வார். எது செய்தாலும் சிந்திச்சு செயல்படுவீங்க. காலத்தில் உங்களை வென்றுடுறதுக்கு இது ஒரு புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். தேவையில்லாதெல்லாம் பேசாத அப்படிங்கிறார். தேவையில்லாத சிந்திக்காதன்னுவார். இவ்வளோ நாளாக பழசை நினைக்கிறது, உங்களுக்கு யாரெல்லாம் ஏமாற்றிட்டு போனாங்களோ அவங்களே நினச்சிக்கிட்டு அதை பற்றி யோசிச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மாற்றி விட போகிறாருங்க புதன் பகவான். உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். நல்லது நடக்க போது. மாறுதலுக்கு நீங்கள் ரெடி ஆகணுங்க. எது ஒன்றும் நீங்கள் தயாராகி நீங்கள் அதை செயல்படுத்தினா தான் அது கரெக்டாக இருக்கும். அதனால் மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. மாற்று மாற்றம் உங்களுக்கு கிடைக்கிது. அதை வெற்றியாக நடத்தி கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது சந்திரன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ புதனும் நல்லா இருக்குது, சந்திரனும் நல்லா இருக்குது. சந்திரன் வந்து மனசை சரியாக வச்சுக்கிறது. இவ்வளோ நாளாக மன அழுத்தம், மனக்கவலை, மனக்குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. புதன் சரியாக சரியாக இருந்து அறிவு சிந்தனையெல்லாம் தெளிவு கொடுக்குறாரு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு சிந்தனையிலேருந்து அறிவுலேருந்து தெளிவு கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டுரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீ வெற்றி தாங்க, நிச்சயமாக அமோக வெற்றி தான். எந்த விதத்திலையும் தோக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எல்லா கிரகங்களும் உங்களுக்கு அருமையாக இருக்குது. நீங்கள் தான் அதை கரெக்டாக பார்த்துக்கணும். இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு இதெல்லாம் சரியாக இருக்குது, இதன்படி செயல்படுங்கன்னு நான் சொல்கிறேன்னா அதன்படி ஓரளவுக்கு நான் நடந்து பாருங்கள், மாறுதல் கிடைக்கும். எதுவுமே செய்யாமல் இருக்கும் பொழுது உங்கள் இஷ்டத்துக்கு தான் நீங்கள் இருப்பண்ணும் பொழுது மாறுதல் எப்படிங்க கிடைக்கும்? அது கிடைக்காது. அது நமக்கு வேணும். இப்போ நமக்கு மாற்றம் வேணும். இனி வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் சொல்கிறேன். தேவையில்லை, நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, அளவுக்கு மீறின கஷ்டம். ஒரு அளவு தான் கஷ்டப்படலாம், ஆனால் நீங்கள் அதற்கும் மேலே கஷ்டப்பட்டுட்டீங்க. உங்கள் வயதுக்கு ஏற்ற கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வயதுக்கு மீறிய கஷ்டம். என் வயசே இவ்வளோதான் ஆகுது, ஆனால் எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டமாக நீங்கள் நினைப்பீங்க இல்லையா, அதுதான். அந்த கஷ்டம்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்க. நிச்சயமாக மாறணும். அதுக்கு நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் தெளிவாக சிந்தனையோடு செயல்படுத்திக்கோங்க. மாறுதல் நிச்சயமாக இருக்குது. சும்மா ஏனோ தானோன்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு திருப்பி அலட்சியப்படுத்திக்கிட்டு மு எந்த வித நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி மாறுதல் கிடைக்கும்? அதனால் இப்போ உங்களுக்கு எல்லாமே சரியாக தான் இருக்குது. சரி பண்ணிக்கோங்க. புதனும் சரியாக இருக்குது, சந்திரனும் சரியாக இருக்குது. அப்போ ரெண்டுமே சரியாக இருக்கும் பொழுது மனசும் மூளையும் தெளிவாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ வெற்றி பாதைக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் தெரிஞ்சு நடந்துக்கோங்க, வெற்றி தாங்க இனிமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. பொருளாதார வரவு ஏற்படுதுங்க. சுக்கிரன் உங்களுக்கு பலமாக இருந்துட்டாலே நிறைய இடத்துல ஜெயிக்க போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் சரியில்லாமல் பொருளாதார தடை ஏற்படுத்தி வச்சிருந்தார் இவ்வளோ நாள். இப்போ பொருளாதார வரவு ஏற்படுத்தி விட போகிறார்.
ஏதோ ஒரு வகையில் எங்கிருந்தோ வருங்க. அது நீங்கள் நினைத்து கூட பார்க்க மாட்டீங்க. இங்கேருந்து நமக்கு கிடைக்குமா நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. நிச்சயமாக மாற்ற மாறுதலோடு கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். சுக்கிரனால் நிறைய பொருளாதார வரவு இருக்குது. விரயம் இல்லாத பொருளாதார வரவு ஏற்பட போகுது. விரயம் இனிமே கிடையாது. நீங்கள் நிதானமாக இருந்துட்டால் சுத்தமாக எந்த விரயமே கிடையாது. உங்கள் மனசாட்சிக்கு உட்பட்டு நடந்துக்கோங்க. எந்த தவறுதலுக்கும் இடம் கொடுக்காமல் உங்கள் மனசுக்கு உட்பட்டு நீங்கள் நடக்கும் பொழுது நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு தாங்க. உங்களை ஒரு இடத்துல உங்களுக்கான அங்கீகாரத்தோடு உட்கார வைக்கிறதுக்கு கிரகங்கள் தயாராக இருக்குது. நீங்கள் தான் அதை பயன்படுத்திக்கணும். புரியுதுங்களா? இதை விட்டுட்டு தூ சும்மா வந்து எப்போ பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லும் பொழுது எதுவுமே சரி பண்ண முடியாதுங்க. பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து வெளிவரத்துக்கு உங்களுக்கு மனோதைரியம் இருக்குது. அதை பயன்படுத்துங்கன்னு தான் நான் சொல்கிறேன். அவ்வளோ தைரியமானவர்கள் நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏன்னா கஷ்டம், அவ்வளோ கஷ்டத்தை தாங்கி வந்திருக்கீங்க. சாதாரண விஷயம் கிடையாது. வேற யாராக இருந்தால் அப்படியே அந்த இடத்துலயே சுருண்டுடுவாங்க. நீங்கள் நிமிர்ந்து நிற்கிறீங்க, இன்ன வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் உங்களுக்கு மன தைரியம் இருக்குது. அப்போ இதை பயன்படுத்தி பாருங்க, இன்னும் வெற்றி அடைஞ்சிடலான்னு நான் சொல்கிறேன். சனியும் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சனி பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ என்ன உங்களுக்குன்னா சின்ன சின்ன உடம்புல இருந்த பிரச்சனைகள் கூட தீந்துரும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கும், ஏதோ சளி பிடிச்ச மாதிரி இருக்கும், சைனஸ் இருக்கா மாதிரி இருக்கும், வீசிங் ப்ராப்ளம் இருந்திருக்கலாம். நிறையா பேருக்கு ப்ரீத் சரியாக விட முடியாமல் இருக்கும், திடீர்னு சளி பிடிக்கும், திடீர்னு தும்புவீங்க, இதெல்லாமே நடந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே சரியாக போகுதுங்க. தேக ஆரோக்கியம் ஏற்படும். சனி பகவான் உங்களுக்கு நல்லது செய்ய வரார். பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். இது வரைக்கும் எங்கெல்லாம் தடை இருந்துச்சோ அத்தனையும் சரியாக போயிடுங்க. இனி பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது. விநாயகர் வழிபாடு மட்டும் பண்ணுங்க, இது ரொம்ப சிறப்புங்க உங்களுக்கு. இப்போ இதை மட்டும் செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா இன்னும் சரியாயிடும். உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. சனி பகவான் நிறைய இடத்துல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆயுள் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆயுள்காரங்கன்னா வரார் உங்களுக்கு. தீர்க்க ஆயுசா இருப்பீங்க, கவலைப்படாதீங்க, நல்லபடியாக இருப்பீங்க. உங்கள் வாழ்நாட்களில் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அதை விட ஒரு பங்கு சந்தோஷப்படுற அளவுக்கு நீங்கள் வாழ்வீங்க, வாழ்ந்துட்டு தான் இருப்பீங்க. எப்பையும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது நடக்கக்கூடிய இடத்துக்கு தாங்க இருப்பீங்க. கவலையே படாதீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க, ஆயுசுக்கும் நல்லா இருப்பீங்க. இன்றைய கஷ்டத்தை மட்டும் நினச்சிக்கிட்டே இருக்காதீங்க, வருங்கால சந்தோஷத்தை நினச்சி பாருங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறாங்க. இதனால் பெரிய பிரச்சனை இல்லை, இருந்தாலும் சில பிரச்சனைகள் வரும்பொழுது அதை தவிர்ப்பதற்கு நம்ம பார்க்கணும். ராகுவாலையும் கேதுவாலையும் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ராகு வந்து உங்களுக்கு மனசளவில் தைரியத்தை கொடுக்காம நிறுத்திடுவார், பலகீனமாக்க முயற்சி பண்ணுவார். நீங்கள் முயற்சி வந்து அவங்க செய்யும் பொழுது நீங்கள் அது மாதிரி இருக்காதீங்க, தைரியமாக இருங்க. துணிவே துணை நில்லுங்க, இறைவனே துணை நில்லுங்க, எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிடலாம்.
அதுதான் ராகு வந்து ஒரு மனசளவில் உங்களுக்கு பலகீனத்தை ஏற்படுத்த பார்க்குறார். நீங்கள் அதுக்கு தைரியமாக இருங்க, இடம் கொடுக்காதீங்க. கேதுவால் ஒரு சில இடத்துல பகைமை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுக்கு பகையை வளர்த்து விட்டுக்கிட்டே இருக்க பார்ப்பார். முடிந்த வரைக்கும் சமாதானமாக போயிடுங்க, நிதானமாக இருங்க, கோவப்படாதீங்க. கோபம் ஆரோக்கியத்துக்கு நல்லதே கிடையாது, உங்கள் ஆரோக்கியத்துக்கு எடுத்துரும். அதனால் நிதானமாக இருங்க, அமைதியாக இருங்க, விட்டு கொடுத்து பாருங்க, கெட்டு போகவே மாட்டீங்க. என்றைக்கும் கெட்டு போகாதவர்கள் நீங்கள் மட்டும்தான். அதனால் விட்டு கொடுத்து போங்க, நல்லா இருப்பீங்க, கஷ்டமே வேண்டாம். இதையெல்லாம் தொடர்ந்து செயல்படுத்தும் பொழுது கிரகங்களால் உங்களுக்கு எந்த தீங்கும் நினைக்க முடியாதுங்க. இறைவனை மட்டும் நம்புங்க, இறைவன் உங்கள் பக்கத்திலே இருக்கார். எல்லா கிரகங்களும் நல்லா இருக்கு. ஏதோ ஒரு சில கிரகம் சரியில்லாதது கூட மற்ற கிரகங்கள் அதை சரி பண்ணி கொடுத்துரும். நீங்களும் அதற்கு துணையாக இருக்கணும். எல்லாத்துக்கும் கோவப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். ஓரளவுக்கு புத்திசாலித்தனமாக யோசிக்கலாம். இப்போ அந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு யோசனை சொல்கிறதுக்கு சரியான அமைப்பில் இருக்குது. அதனால் யோசித்து மட்டும் செயல்படுங்க. யாரையும் நம்பாதீங்க, உங்களை மட்டும் நம்புங்க. என்றைக்கும் உங்களை மட்டும் நம்பி பாருங்க, நீங்கள் நிரந்தரமான ஒரு வெற்றியாளராக தான் இருப்பீங்க. வெற்றிக்குரியவங்க நீங்கள் தான். இவ்வளோ தைரியமானவங்க நீங்கள், சாதாரண ஆட்கள் கிடையாது. இருந்தும் நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா மற்றவங்கள நம்பினதோட விளைவு. இனி உங்களை மட்டும் நம்புங்க. நீங்கள் யாருன்னு உங்களை உணர ஆரம்பித்தா போதுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கான காலமாக இருக்குது. இதை இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க, தன்னால் எல்லாமே சரியாக போயிடும், நல்லா இருப்பீங்க. கூடிய விரைவில் நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். கடன் தீரும். தலைக்கு மேலே கடன் இருக்கவங்களுக்கு தீரும். நிச்சயமாக உங்களுக்கு கடன் இல்லாத அமைப்பு சிறிது காலத்தில் ஏற்பட்டுடும். இறைவன் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருப்பார். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.